என்ன கதை, என்ன கதை? நிற்கிற நிற்கிற சார், நீங்கள் தார கண்டென்ட்களில் ஒரு மாதிரியா பொழைச்சி போகிற நல்லா நிற்கிற சார். எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இருக்க யுத்தத்தை நிறுத்தி நாங்கள் சமாதான உடன்படிக்கைக்கு பேத்துட்டேன். ஏடா சமாதான உடன்படிக்கையாய் நாங்கள் எல்லாம் சமாதானமாக போகிறோன்னு சொல்லக்குள்ளே நீ எந்தக்கு அழுத?
என்ன சார், என்ன சார், இவ்வளோ சீக்கிரமா நீங்கள் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த என்ன சார் அப்படி செய்த எங்களுக்கு நீங்கள்? நான் நினைக்கல இவ்வளோ சீக்கிரத்துக்கு யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி.
ஏடா யுத்தம் ஒன்று முடிவுக்கு வரேன்னு சொல்லு எவ்வளோ நல்ல எங்கட நாட்டு பொருளாதாரத்துக்கு. ஆ?
உங்களோட பொருளாதாரத்துக்கு நல்ல மனுஷனத்துக்கு எங்கட பொருளாதாரத்துக்கு அப்செட்டே சார் யுத்தம் முடிஞ்சா.
அது சொல்ற.
நான் பார்த்த பாகிஸ்தான் இந்தியா யுத்தத்தை வச்சு இந்த வருஷம் ஃபுல்லாக கண்டென்ட் அடிச்சு யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணி எவ்வளோ சரி சல்லி சம்பாதிச்சு நல்ல வாகனம் ஒன்று எடுக்கிறதுக்கு. அதுக்கிடையில் நீங்கள் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தா சார்.
இப்போ நீ சொல்கிறத வச்சு பார்த்தாக்க நாங்களும் பாகிஸ்தானும் அடிச்சுக்கணும் சாகணும், ஆ? அடிச்சுக்கணும் சாகணும், பொதுமக்கள் சாகணும், ராணுவம் டேமேஜ் ஆகணும், பொருளாதாரம் அப்செட் ஆகணும். ஆ? நீங்கள் அதை பற்றி வீடியோ போட்டு போட்டு சல்லி சம்பாதிச்சு கொண்டு நிற்கிற. ஆ? சுயநலவாதிகள்டா.
இந்த யுத்தம் நின்றா இவர் இவ இவர் எல்லாரும் பாவமேனா சார்.
சரி சரி, எனக்கு செல்லே, எனக்கு செல்லே, இந்த யுத்தத்தை பற்றி எந்தெந்த அப்டேட் வீடியோ நீ உன்னோட யூடியூப் சேனல்களில் போட்ட? நான் போட்ட சார், கிட்டத்தில் போட்ட பாகிஸ்தான் துறைமுகத்தை தரமட்டமாக்கிய இந்தியா வீரர்கள், அந்த வீடியோ போட்டு சார் யூடியூப்ல 1 மில்லியன் வியூஸ். அது காசால அடிச்சு அதை வெடிக்கிற 10 வீடியோ உண்டேடா நீ போட்டீங்க பாகிஸ்தான் சொல்லி போய் வீடியோ உண்டே. ஒரு வீடியோ போட்டு பத்தி எரியும் பாகிஸ்தானின் விமான நிலையம் சொல்லி போட்டு அதுக்கும் 2 மில்லியன் வியூஸ். அந்த வீடியோ பார்த்தா அது வந்து சென்னையில் கேஸ் வெடிச்சு அந்த ஃபேக்ட்ரி ஒன்று 10 வீடியோ உண்டு. அது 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 மனுஷர் பார்க்குறாங்களே, அவங்க நம்புவாங்களே. பொய் செல்லோனும் பொய் செல்லோனும் ஆனதுக்கு ஏக்கர் கணக்குக்கு பொய் செல்லப்படாது, விளங்கினா? ஏக்கர் கணக்குக்கு பொய் செல்லப்படாது.
நாளைக்கு ஒரு வீடியோ போடுறதுக்கு இது கண்டெய்னர்லாம் சமைச்சு வச்சிக்கு சார். 48 மணி நேரத்தில் இந்தியா இராணுவமிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கும் பாகிஸ்தான் இராணுவம், சரணடைஞ்ச பாகிஸ்தான் இராணுவம், என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கும் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி போடுறதுக்கு வீடியோ ஒன்றும் செஞ்சு வச்சிக்கு சார்.
இப்படித்தான் இஸ்ரேலும் அப்படித்தான் 48 ஹவரில் ஹமாஸை முடிப்பேன், பணைய கைதிகளை திருப்பி கொண்டு வருவேன்னு சொல்லித்தான் காசாவுக்கு போனேன். இப்போ 2 வருஷம் கிட்ட வா போகுது. என்ன கதை? இந்த புதிய அப்டேட்டுகள் என்ன சொல்லுங்களே. நீங்கள் இந்த அவங்கள்ட்ட கேட்க, நீங்கள் நியூஸ் கேளும் எங்கள்கிட்ட. சாரி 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 சாரி, உங்கள்கிட்ட கேட்கணுமா? சொல்லுங்களே. ஒரு புதிய நியூஸ் ஒன்று இருக்குது, அதை நாங்கள் வீடியோ போடுவோம், நீங்கள் கட்டாயம் யூடியூப்பில் பாருங்க. இப்போ இந்தியன் இராணுவம் பாகிஸ்தானுக்குள் ஊடுருவி பாகிஸ்தான் இராணுவத்தை அழித்து மீண்டும் வெற்றிகரமாக திரும்பி தம் நாட்டுக்கே வந்தது என்று சொல்லி ஒரு வீடியோன்னு செஞ்சு அதை போடும், கட்டாயம் பாருங்க. Thank you very much. உங்களுக்கு மாதிரி ஆக்கள் நிற்கிற சுட்டி தான் நாங்கள் மனசில் அப்படி பார்த்துக்கொண்டு நிம்மதியாக நிற்கிறோம். நீங்கள் உடனுக்குடன் உண்மையான செய்திகளை சுட சுட தார சுட்டி தான் நாங்கள் அந்த வீடியோவில் பார்த்து கொஞ்சம் மனசு நிம்மதியாக நிற்கிறேன். இன்னும் வீடியோ கண்டினியூவாக போடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க. சரியா? கட்டாயம் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுற, ஷேர் பண்ணுற, லைக் பண்ணுற, கமெண்ட் பண்ணுற எல்லாம் செய்கிறேன். இன்னும் நியூஸ்களை போடுங்க. சரியா? நாங்கள் கட்டாயம் பார்க்குறேன். சரி சரி சரி. உங்களை மாதிரி ஆக்களும் எங்கள் நாட்டில் நிற்கணும். அப்போ தான் எங்களுக்கும் கொஞ்சம் பொழப்ப நடத்திக்கொண்டு போயிடும். கண்டினியூ பண்ணு, கண்டினியூ பண்ணு.
These nuts, these nuts, these nuts, D D D.